ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நான் அன்றைக்கி சந்தையில் பச்சை மிளகா வாங்கியிருந்தேன். இப்போ இந்த பச்சை மிளகாலாம் வந்து பார்த்திங்கன்னா, மோர் மிளகாக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் போட்டு வைப்போம். ஏன்னா இந்த மிளகா வந்து கிடைக்கிறப்ப தான் போட முடியும். அதனால் இப்போ அதுக்கு தேவையானது கெட்டியாக தயிர், உப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கீறி மோர் மிளகா போட போகிறேன். எப்படி இதெல்லாம் வந்து நார்மலாகவே நாங்கள் நிறையா காரம் சாப்பிடுவோம். மிளகாவும் கிடச்சிருச்சா, சரி செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இதெல்லாம் மோரில் போட்டு வச்சுட்டு இடையில இடையில எங்கள் அப்பா ரொம்ப காரம் சாப்பிடுவாரா, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆகும்னா அந்த மோர் மிளகாவை எடுத்து எடுத்து வறுத்து பழைய சாப்பாடு இதுக்கெல்லாம் வச்சு எந்த சாப்பாடு செஞ்சாலும் எந்த ஒரு குழம்பு இருந்தாலும் வெஜ்ஜில், நான்வெஜ்ஜுக்கு வேண்டியதில்லை. அப்போ உடனே மிளகா அம்மா ஒரு 4 வறுத்து கொடுப்பாங்க எங்கள் அப்பாவுக்கு, எங்களுக்கும். அது அப்படியே இந்த மிளகா பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்ததுங்க. இப்போ எல்லாத்தையும் அரிஞ்சிட்டேன். இந்த கல்லுப்பு போட்டு தயிர், புளிச்ச தயிர் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. புளிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இருந்தால் ஒரு 5 நாள் காஞ்சிச்சுன்னு வைங்க, நல்லா மொறு மொறுன்னு ஆயிருங்க. இப்போ வெயில் கொஞ்சம் கம்மி, நம்மளுக்கு அப்பார்ட்மெண்ட்டில் வேறு உள்ளதாக காய வைக்கிற மாதிரி இருக்கும், நிழல்ல காய வச்சு தான் வரும். கிட்டத்தட்ட இது ஒரு வாரம் ஆயிரும்னு வைங்களேன். தயிர் இருக்கட்டும், ஏன்னா நம்மளுக்கு இடையில இடையில இந்த தயிரை போட்டு உப்புல கரட்டி வைக்கிறதுக்கு வேணும். உப்பு கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம். அந்த உப்பே நல்லா தண்ணி விடும்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா தயிர் இருக்கட்டும். இது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிறப்ப இதை கூட கொஞ்சம் ஊற்றி வச்சிடலாம். இப்போ இப்படி தான் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதா? இது அப்படியே நல்லா ஊறட்டும். ஓகேங்க, நல்லா காஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். என்னோட இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஓகேங்க, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.